என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை திருவோண நட்சத்திரம் வருதுங்க. அதாவது 21/4/2025 திங்கக்கிழமை நமக்கு காலையில் 8 மணிக்கு மேலே திருவோண நட்சத்திரம் ஆரம்பம். இந்த திருவோண நட்சத்திரம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். 27 நட்சத்திரங்கள் இருந்தாலும் அந்த மரியாதைக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து திருவோண நட்சத்திரம், அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம். இந்த திரு அப்படிங்கிறது ஒரு மரியாதைக்குரிய ஒரு சொல், எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த திரு அப்படின்னு ஆரம்பிக்கிற 27 நட்சத்திரங்கள் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும் ரொம்ப விசேஷம். அதாவது திருவாதிரை நட்சத்திரம் ப்ளஸ் திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் பெருமாளை குறிக்கக்கூடிய நட்சத்திரம், அவருடைய நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. இந்த நட்சத்திர நாளில் பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக பெற்றால் நம்ம எண்ணியது. திருவோணங்கிறது யார் அப்படின்னா யாருடைய நட்சத்திரம்? சந்திர பகவானுடைய சாரம். சந்திரன் யாரு? மனோகாரகன். ஒரு மனசு சந்தோஷமா ஒரு ஆளுக்கு நல்ல இயக்கத்தில் இருக்கணும் அப்படின்னா மனோபலத்துக்கு காரகமே வந்து சந்திர பகவான் தான். அதாவது தின ராசி பலன், ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு வந்து நல்ல விஷயமாகவும் இல்லை கெட்ட விஷயங்களாகவும் மன குழப்பத்தை கொடுக்கறது, மன சந்தோஷத்தை கொடுக்கறது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடியதை கொடுக்கறது சந்திர பகவான் தான். அப்படிப்பட்ட அந்த சந்திர பகவானுடைய சாரம் பெருமாளுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த திருவோண நட்சத்திரம் வரும் நாளில், நான் ரொம்ப வருஷமா வாடகை வீட்டில் இருக்கேங்க. வீடு வாங்கலாம்னு எனக்கு கனவு இருக்குது, ஆசை இருக்குது. ஆனால் அதுக்கு ஏற்றவாறு எனக்கு வருமானம் இல்லை. வர்ற வருமானத்தை நான் வாடகைக்கும் மற்ற செலவுகளும் ஆயிடுது. சரி, ஏதாவது ஒரு லோன் போட்டாவது, ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் கடன் கடனாக வாங்கியாவது ஒரு வீடு வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஆனால் சரியான வீடு என்னுடைய பட்ஜெட்டுக்கு கிடைக்கவே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை திருவோண நட்சத்திரம் வருது, தவற விடாதீங்க. உங்கள் கையால் ஒரு பிடி நல்ல பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சை அரிசி, அரிசிங்கிறது பச்சை அரிசி சந்திரனை குறிக்கும். இந்த பச்சரிசி எடுத்துட்டு உங்கள் வீட்டிலேயே நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சு, பெருமாள் படம் இருந்துச்சு, திருவுருவ படம் இருந்தால் வச்சு நல்ல மஞ்சள் சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு பூ போட்டு ஊதுபத்தி ஏற்றி விளக்கெல்லாம் வச்சுருங்க. அந்த அரிசியை தட்டில் நல்லா சமமாக பரப்பி வச்சுட்டு உங்களுடைய பேரை எழுதி, எனக்கு நீங்கள் அப்படியே எழுதுங்க, அது மேலே எழுதிட்டே இருக்கலாம். எனக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்னு வேண்டி என்னென்ன தேவையோ அதெல்லாம் எழுதிட்டே இருங்க. அரிசி மேலே அப்படியே எழுத்து மேலே எழுதிட்டே இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு லென்த்தாக இருக்காது, ஒரே இடம் தான் இருக்கும். அதனால் நீங்கள் அது மேலே எழுதிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையான பிரார்த்தனைகள் எல்லாம் எழுதி அந்த அரிசியை ஒன்று சேர்த்து என்ன பண்ணுங்க. ஆனால் அன்றைக்கி நீங்கள் விரதமாக இருக்கணுங்க, எதுவுமே சாப்பிடக்கூடாது. தண்ணி எடுத்துக்கலாம். அந்த சமையல் பண்ணுற வரைக்கும் காலையில் நம்ம செஞ்சுறது ரொம்ப உத்தமம். மதிய வேளையில கூட நீங்கள் சாப்பிட்டுக்கிறங்க. அந்த அரிசியை நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் இல்லத்திலேயே நீங்கள் ஒரு சாதமாக, வெள்ளை சாதமாக அதை நீங்கள் சமைச்சு அதில் கொஞ்சோண்டு டைமண்ட் கற்கண்டு நெய் சேர்த்து உங்கள் ஊருக்கு அருகாமையில் பெருமாள் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே வச்சு நிவேதானம் பண்ணலாம். சில இடங்களில் பண்ணுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. உங்களுடைய இல்லத்திலேயே அந்த பெருமாளுக்கு திருவுருவப்படம் வச்சிருக்கீங்களா, அந்த பெருமாளுக்கு நிவேதானம் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை குடும்பத்தில் இருக்கிற நீங்கள் எல்லாருமே சாப்பிடலாம்.
யாருக்காவது கொடுக்கணும்னு நினச்சா கூட உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, உங்கள் உறவுகளுக்கு, நண்பர்களுக்கும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அதை காகத்துக்கு, மீதியை காகத்துக்கு கூட வச்சு நீங்கள் சாப்பிடலாம். காகத்துக்கு வைக்கிற மாதிரி காகத்துக்கு ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் இந்த உணவை வேஸ்ட் படுத்தக்கூடாது. நீங்களே சாப்பிட்றது உத்தமம். ஏன்னா உங்களுக்கு தானே அந்த பிரார்த்தனை. கோவிலாக இருந்தால் 4 பேர் கேட்பாங்க, நம்ம கொடுக்கணும். நீங்கள் வீட்டில் பண்ணும்போது நீங்கள் முதல்ல அந்த பிரசாதத்தை சாப்பிட்றது நீங்களாக தான் இருக்கும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் மனசில் நினச்சி அந்த எழுதுனீங்க அரிசியில் எழுவுனது அந்த பெருமாளுக்கு படைக்கப்பட்டு அந்த பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டதுனால பெருமாளே உங்களுக்கு பரிபூரண ஆசீர்வாதம் கொடுத்ததாக நினச்சிக்கிறது. வெகு சீக்கிரத்திலே நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுடைய பட்ஜெட்டில் அழகான மனை வீடு அமையுங்க. எந்த மாற்றமும் இல்லை. இதை எப்படி மாதம் மாதம் ஒரு திருவோண நட்சத்திரம் ஒரு எழுதி வச்சுக்கிறீங்க. ஒரு 5 திருவோண நட்சத்திரமாவது இல்லை 4 மாதம் திருவோண நட்சத்திரமாவது இந்த நான் சொல்லக்கூடிய வழிமுறையை நீங்கள் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நீங்களும் சொந்த வீட்டுக்கு அதிபதியாகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்த்தா நீங்கள் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நல்ல நல்ல தகவல் உங்களுக்காக. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.